விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள் இது பற்றியெல்லாம் தகவலோட உங்களை சந்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, பால் பண்ணையில் லாபம் அப்படிங்கிறது பால் உற்பத்தியிலையும் பால் பொருட்களோட விலையில பொறுத்து தான் அமையுது அப்படின்னு ஒரு வதந்தி இருக்குது. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு மட்டும் இல்லைங்க, வேறு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது பண்ணையில் இருக்கிற பசுக்களோட கன்று ஈனும் தன்மை, நிச்சயமாக ஒரு வருஷத்துக்கு ஒரு கன்றாவது அது ஈனணும். அந்த கன்றுகள் எப்படி வளர்க்குறாங்க அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குறைந்த செலவில் தீவன பராமரிப்பு எப்படி இருக்குது, தீவனம் எப்படி வாங்கி கொடுக்குறாங்க, அது தரமாக இருக்கா, அது பசுக்களுக்கு புழு நீக்குதல் பண்ணுறாங்களா, அப்புறம் வேக்சினேஷன் அதாவது தடுப்பூசிகள் அது போடுறாங்களா, இப்படி இது எல்லாம் சேர்ந்த ஒட்டுமொத்தமான அந்த மேலாண்மை தான் பால் பண்ணையோட வருமானத்துக்கு முக்கிய காரணம். நலமான பசு, வளமான விவசாயி. என்ன நான் சொல்கிறது சரிதானே? வேற ஒரு தகவலோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். வரட்டுமாங்க?